நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் என் மனசுல ஏதாவது ஒரு சின்ன சஞ்சலம் ஒரு கேள்வி இருந்தா அவ எனக்கு இன்னைக்கும் பதில் சொல்லுவாங்கிறதுக்கு நேத்தி நடந்தது ஒரு உதாரணம் நேத்தி எனக்கு மனசுல ஒரு சின்ன வருத்தம் வேற ஒரு விஷயமா எனக்கு ஒரு வருத்தம் ஏமா நான் உனக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா ஏன் என்ன நீ வந்து சேர்க்கல என்ன ஏன் நீ வந்து நீ தள்ளிட்ட நான் வந்து உன்கிட்ட இருந்து ஏதாவது தூரமா போயிட்டனான்னு காலம்பரம் பூஜை பண்ணும் போது அம்மாட்ட கேட்டேன் காலம்புற அம்பாட்ட கேட்டேன் மாலையில எனக்கு அஞ்சு மணிக்கு வகுப்பு நாலே முக்காலுக்கு அந்த தம்பி வந்தாப்புல கார்டூனிஸ்ட் கோபி அவர் வந்தாப்ல நான் நேத்து காலையில எங்க அம்மாட்ட கேக்குறேன் என்னம்மா என்ன கேள்வி கேக்க வச்சிட்டியே நான் உனக்கு பக்கமா இருக்கிறேன்னா தூரமா இருக்கிறேன்னா எனக்கு தெரியலையே என்னை ஏன் இந்த விஷயத்துல நீ தள்ளுன அப்படின்னு நேத்து கேள்வி கேட்டு முடிச்சேன் நாளைய முக்காலுக்கு நான் வகுப்புக்கு கிளம்பி அலுவலகத்துக்கு நான் போட அந்த பையன் உட்கார்ந்து இருக்காங்களே அம்மா உங்களை பாக்க வந்தேன் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன் சரி நான் அதை திறந்தா அம்மா எம் மடியில் உட்காந்து எனக்கு எனக்கு வந்து காலையில் கேட்டேன் இருபத்தி நாலு மணி நேரம் கூட எங்க அம்மாக்கு பொறுக்கல உடனே சொல்ல ஏ நான் இருக்கேன்டி உனக்கு நீ ஏன் நீ கவலைப்படுற எதை பத்தி நீ கவலைப்படாதடி நான் இருக்கேன் உனக்குன்னு மடியில அந்த பையன் எதை நினைச்சு வரைஞ்சாப்லன்னு எனக்கு தெரியல நான் அப்படியே அழுதுட்டே இருந்தேன் அவள்கிட்ட நான் கேட்டேன் எங்க அம்மா எனக்கு மீனாட்சி